இன்றைய தினம் ஒன்றிய அரசால் வக்பு திருத்த சட்டம் பாராளுமன்றத்திலே சட்டமாக்குவதற்காக இன்றைய தினம் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிகளுக்கு மத்தியிலே, பல்வேறு கட்ட எதிர்ப்புக்கு மத்தியிலே இன்றைய தினம் மத்திய அரசு இந்த சட்டத்தை அமல்படுத்த முழு தீவிரம் காட்டி வருகின்றது. இந்த சட்டம் அமல்படுத்தப்படுமேயானால் இஸ்லாமியர்களுடைய வக்பு சொத்துக்கள் முழுமையாக பறிபோகக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. அதே போல இந்த சட்டத்தை பல்வேறு திருத்தங்களை அனைத்து எதிர்க்கட்சிகளும் கூறியும் அனைத்தையும் ஏற்காமல் கண்மூடித்தனமாக இன்றைய தினம் வந்து இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்காக பாராளுமன்றத்திலே விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சட்டம் முழுமை பெறக்கூடாது, இந்த சட்டத்தை வக்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வக்பு சட்டமே முழுமையான சட்டம், அந்த சட்டமே இந்த வக்பு சொத்துக்களுக்கு முழு பாதுகாப்பை வழங்குகிறது என்று ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் ஒற்றை கருத்தில் நிற்கும் போது ஆளுகின்ற bjp அரசாங்கம் இஸ்லாமியர்களுடைய இந்த வக்பு சொத்துக்களை சூறையாடுவதற்காகவே, கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்காகவே இந்த சட்டத்தை கொண்டு வர முழு முனைப்பு காட்டுகின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிக்கப்படக்கூடிய அந்த சொத்துக்களை யார் ஆக்கிரமிக்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டாண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கக்கூடிய வக்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூனை நீக்கிவிட்டு அந்த சட்டத்தை நீக்கி ஆக்கிரமிப்பாளர்களுக்கு சாதகமான ஒரு போக்கை உருவாக்குவதற்காக இந்த சட்டம் இயற்றப்படுகின்றது. இன்னும் பல்வேறு வக்பு சொத்துக்களை கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்காகவே, அதானி அம்பானிகளுக்கு தாரை வார்ப்பதற்காகவே இந்த வக்பு சட்டம் நிறைவேற்ற இருக்கின்றது. இந்த வக்பு சட்டத்தை sdpi கட்சி கடுமையாக கண்டிக்கிறது. நாடு முழுவதும் sdpi கட்சியின் சார்பாக இந்த வக்பு சட்டத்துக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக பொதுக்கூட்டங்கள், மாநாடு, தெருமுனை பிரச்சாரங்கள் உள்ளிட்ட கடும் போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். இந்த வக்பு சட்டத்தினுடைய நகலை முன்வடிவை முதல்.
முதலில் கிழித்து எறிந்து போராட்டத்தை sdpi கட்சி நடத்தியது. மேலும் தேவை ஏற்பட்டால் சிஏஏ போராட்டத்திற்கு எப்படி நாடு முழுவதும் இஸ்லாமியர்களை ஒருங்கிணைத்து அந்த சட்டத்தை பின்வாங்குவதற்கு முயற்சி செய்து அந்த சட்டம் இன்று வரை நிறைவேற்றப்படாமல் இருப்பதற்கு அந்த ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தினோமோ, அதே போன்று வக்பு சட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தடுப்பதற்கு அனைத்து வகையான போராட்டங்களையும் sdpi கட்சி இந்த இந்தியாவில் தலைமையேற்று நடத்தும் என்பதை கூறிக்கொள்கின்றோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
இல்ல, அதாவது பல்வேறு இஸ்லாமியர்கள் வரவேற்கிறதா அவங்க சொல்றது எல்லாமே அவங்களுக்கு ஆதரவானவங்க தான். இஸ்லாமியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இருக்கு. அதுல ஏதோ ஒன்று ரெண்டு வேலூர் இப்ராஹிம் போன்றவர்கள் அவங்க வச்சுக்கிட்டு அவங்க வரவேற்கிறாங்க. அதெல்லாம் வந்து அது ஒரு போலியான இஸ்லாமியர்கள்.
அரசியல் அமைப்புக்கு எதிரான வக்பு திருத்த சட்டத்தை
இல்ல, அதுதான் அது சொல்றதுதான். அது வந்து எல்லாமே வந்து அவர்கள் அவர்களாக செட் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். இந்த நாட்டுல வந்து இஸ்லாமியர்கள் வந்து நூறு சதவீதம் பாஜகவிற்கு எதிரானவர்கள். பாஜகவினுடைய அரசும் அவர்களுடைய அவர்களுடைய முதலாளியா இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ்க்கும் எதிரானவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்றது ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்காண்டி. யாரும் அப்படிலாம் ஆதரவு தெரிவிக்கல.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
sdpi கட்சி திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் தமீம் அன்சாரி.
வக்பு எந்த